வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. நடிகர் rajinikanthனுடைய vettaiyan படம், அந்த படத்தினுடைய சென்சார் யூஏ வாங்கின சென்சார் சர்டிபிகேட் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த சென்சார் சர்டிபிகேட்ல என்னென்ன பகுதிகளை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க, எதையெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க, நிறைய வார்த்தைகள் வந்து கட் பண்ணியிருக்காங்களா, இல்லை நிறைய காட்சிகள் கட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து யூஏ வாங்கினதுனால நிச்சயமா you certificate வாங்கினா பெருசா நம்ம பார்க்க போறது கிடையாது. யூஏ வாங்கியிருக்குன்னா அதுல என்னென்னலாம் மியூட் பண்ணியிருக்காங்க, என்ன கட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம போய் உள்ள போய் தேடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண வார்த்தைகள் எல்லாம் இது வந்து தப்பான வார்த்தைன்னு சொல்லி கட் பண்ணி வச்சிருக்கு censorboard. எதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் கட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆபாச வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், தவறான வார்த்தைகள், அதுவும் வந்து சமூகத்துல சொல்லப்படாத வார்த்தைகள், சாதி பெயர்கள், அல்லைன்னா வந்து யாராவது தனிப்பட்ட நபருடைய பெயர்கள், அது அந்த மாதிரியான விஷயங்களை தான் censorboard வந்து மியூட் பண்ணும், கட் பண்ணும். இந்த காட்சி வந்து இது ஏன் வச்சீங்கன்னு சொல்லி கேட்கும், நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஆனா இங்க வழக்கத்துல சாதாரணமா புழக்கத்துல இருக்கிற வார்த்தையை கூட இந்த வார்த்தையெல்லாம் நீ பேசக்கூடாது, இதெல்லாம் தப்பான வார்த்தைன்னு சொல்லி கட் பண்ணா இந்த சென்சார் போர்டை என்னன்னு சொல்றதுனே புரியலையே. இப்ப அந்த சென்சார் சர்டிபிகேட்டை நான் போடுறேன் பாருங்களேன், அதுலயே வந்து நீங்களே வந்து காரி துப்புவீங்க, என்னையா censorboard நீங்க இதெல்லாம் எதுக்கு கட் பண்ணீங்க, இதுல என்ன பெரிய தப்பு இருக்கு, இதெல்லாம் புழக்கத்துல இருக்கிற வார்த்தை தானே அப்படின்னு சொல்லி கொந்தளிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அபத்தமா அவரு என்ன சொல்ல குழந்தைத்தனமான விஷயங்கள் எல்லாம் வந்து censorboard பண்ணியிருக்குன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமான விஷயம். என்ன பெருசா அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, நீட்டுன்ற வார்த்தை அதுல இருக்கக்கூடாதுன்னு மியூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீட்டு பத்தி பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்படியே இந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு பெரிய அப்படி என்னத்தோ அவங்களுடைய விஷயத்தையே நம்ம அங்க அதிகாரத்தை புடுங்குற மாதிரி ஆயிடுது. ஒன்றிய அரசாங்கம்னு சொல்லிட்டேன்னா ஆமாங்க, அந்த படத்துல ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையும் மியூட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல பல இடங்கள்ல ஒன்றியம்னு வருது, அதனால அதையும் மியூட் பண்ணி வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்க இன்னும் சில வார்த்தைகள், அதை வந்து இஸ்லாமியர்களை இன்னொரு வார்த்தையில சொல்லுவாங்க, அந்த வார்த்தையும் மியூட் ஆயிருக்கு. அப்புறம் சர்தார்ஜி இந்த வார்த்தையை மியூட் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு மியூட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியல. Okay right. இப்போ இன்னொரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வார்த்தைகளை மியூட் பண்றாங்கல்ல, மியூட் பண்றதுனால censorboard ஏதாவது புதுசா அதுல ஏதாவது பெருசா விஷயங்கள் வச்சிருக்காங்களான்னா ஒண்ணுமே இருக்காது. நீங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வார்த்தையை சொல்வதனால் இந்த சமூகத்துக்கு ஏதாவது பெரிய பதட்டம் வந்துருமானா ஒன்றும் வரப்போறதே கிடையாது. இதை விட ஆபாசமான வார்த்தைகள் நிறைந்திருந்த பல படங்கள்ல தேவை, அந்த வார்த்தை தேவைன்றதுக்காக அலோலாம் பண்ணியிருக்காங்க, அலோ பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க வந்து நாச்சியார்னு ஒரு படம், அந்த படத்துல ஜோதிகா அவர்கள் வந்து மிக மோசமான வார்த்தை ஒண்ணு பேசியிருப்பாங்க. அந்த வார்த்தை பேசவே கூடியாது, நம்ம வந்து சமூக வலைதளத்துல பொது வழியில பேச முடியாத ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை வந்து பேசியிருப்பாங்க. ஆனா அந்த வார்த்தை அந்த காட்சிக்கு தேவைன்னு சொல்லி அலோ பண்ணியிருக்கோம்.
அப்புறம் வழக்கம் போல தலைக்கு மேல இருக்கிற முடியை வந்து வேறொரு வார்த்தையில பேசுற விஷயத்த எல்லா படங்களையும் அதை வாய்க்கு வந்த எடுத்த உடனே அந்த வார்த்தை தான் பேசுவாங்க. அம்மாவை வேற ஒரு விஷயமா பேசுற மாதிரி ஒரு வார்த்தையை பேசுற விஷயம், இது மாதிரி இந்த வார்த்தைகள் எல்லாம் censorboard அந்த படத்துக்கு தேவை, அந்த காட்சிக்கு தேவை, அந்த கதைக்கு தேவைன்னு சொல்லி நிறைய விஷயத்தை அலோவ் பண்றாங்க. பட் ஆனா இந்த படத்துல Vettaiyanல நீங்க ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை நீக்கியிருக்காங்க. நீக்கியிருக்காங்க மீன்ஸ் அதை கட் பண்ணி மியூட் பண்ணியிருக்காங்க, நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மன்னராட்சி, முடியாட்சி, மன்னராட்சின்ற மாதிரி வந்து அந்த வார்த்தையை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சொன்ன மாதிரி Neet, டாக்டர், முஸ்லீம், சர்தார், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது, அதனால இதெல்லாம் வந்து இந்த படத்துல இருந்து மியூட் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை மியூட் பண்ணியிருக்காங்க. இந்த வார்த்தைகள் மூலமாக அந்த காட்சியில என்ன இருக்கு அப்படின்றத படம் நம்ம பார்க்கும்போது தான் தெரிய வரும். இது எதுக்காக அவங்க மியூட் பண்ணாங்கன்றத படம் பார்க்கும்போது அந்த படத்துல இந்த காட்சிகள்னால ஏதாவது நெருடல் இருக்கா, இல்ல பார்க்கிற மக்களுக்கு ஏதாவது நெருடல் வருமா அப்படின்றத படம் பார்த்த பிறகு நம்ம அது சம்பந்தமா பேசலாம். இப்போ சென்சார் போர்டுல இவ்வளவுதான் கட் பண்ணியிருக்காங்க, பெரிய விஷயம்லாம். ஆனா யூஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு. நிறைய காட்சிகள் வந்து இவங்க என்ன எடுத்தாங்களோ அந்த லெவல்ல தான் அது வந்து காட்சிகள் எடுத்திருக்காங்க, பெருசா கட் பண்ணலைன்னு இந்த சென்சார் சர்டிஃபிகேட் மூலமாக மியூட்டட் வெர்ஷனை பார்க்கும்போது, கட் பண்ண வெர்ஷனை பார்க்கும்போது நமக்கு தெரியுது ஒரு சில வார்த்தைகள் மட்டும் மியூட் பண்ணப்பட்டிருக்கு, கட் பண்ணப்படலை பெருசா. ஸோ அப்ப ரன் டைம் எவ்வளவு இருக்கு அப்படின்னா, இந்த ரன் டைம் வந்து 3 மணி நேரம்லாம் கிடையாதுங்க, அதனால பயந்துட வேணாம். 2 மணி நேரம் 43 நிமிஷம் 25 செகண்டுக்கு இந்த படம் வந்து ரெடி ஆயிருக்கு. ஆக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு பரபரப்பா ஓடும், செகண்ட் ஹாஃப் இன்னும் பரபரப்பா ஓடுற மாதிரி 2 மணி நேரம் 43 நிமிஷம் 25 செகண்டுக்கு இந்த படம் வந்து சென்சார் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து 10ஆம் தேதி ரிலீஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ நாளை மறுநாள், அதாவது என்னன்னா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ட்ரெய்லர் ஒன்று வரப்போகுது. இப்போ ஏற்கனவே விட்டது ஒரு ப்ரொமோ டைப் ஆஃப் ஒரு விஷயம் விட்டாங்க. இப்பதான் முழுமையான படத்தினுடைய ட்ரெய்லர் வரப்போகுது. ட்ரெய்லரை பார்த்தாலே அந்த கதை என்ன சொல்ல போகுது, கதை எதை நோக்கி போகுதுன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ 2ஆம் தேதி ட்ரெய்லருக்காக எல்லாரும், அதாவது உலகமே அந்த ட்ரெய்லருக்காக ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி நீங்களும் வெயிட் பண்றீங்க, நானும் வெயிட் பண்றேன். ஓகே, அந்த ட்ரெய்லர் வரப்போகுது. ட்ரெய்லர் வந்த பிறகு அதனுடைய தாக்கம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப இடையில வந்து நீங்க அந்த ஆடியோ லான்ச் வந்து இந்த வரக்கூடிய இன்னும் சில தினங்கள்ல அந்த தொலைக்காட்சியில ஒளிபரப்பு போறாங்க. அவர் பேசின பேச்சு அது வந்து ரிலீஸ் வரைக்கும் போகும். இதுக்கு இடையிலேயே மூன்றாவது சிங்கிளை ரிலீஸ் பண்றதுக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. படம் ரிலீஸ் வர வரைக்கும் 10ஆம் தேதி வரைக்கும் இது மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். இப்போ முதல் சிங்கிள் வந்ததுல மனசிலாயோ சாங் வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு இல்லையா? இப்போ 2ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணாவது சிங்கிள் ஒன்று இருக்கு. அந்த மூணாவது சிங்கிள் வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து மனசிலாயோ பயங்கரமா வைபா எல்லாரையும் ஆட்டம் போட வச்ச பாட்டு. ரெண்டாவது வந்து சூப்பர் ஸ்டார்டா அவருக்கு தனி வரலாறுடா அப்படின்னு ஒரு சாங் வந்தது. அதுவும் பயங்கரமா ஒரு வைபா டான்ஸ் ஆடுற மாதிரி எல்லாரும் ஆட்டம் போடுற மாதிரியான ஒரு சாங்கா தான் இருந்துச்சு. ஆனால் மூன்றாவது சாங் வந்து முழுமையாக அது இயக்குனருடைய பார்வையில இது ரெண்டுமே ரசிகர்களுக்காக, ரஜினி ஃபேன்ஸ்க்காக, ரஜினியினுடைய அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்குற மாதிரி ரெண்டு பாட்டு அமைஞ்சிருச்சு. ஆனா இயக்குனர் பார்வையில கதைக்காக ஒரு பாட்டை வந்து ஃபிக்ஸ், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அதை பத்தி தனியா வீடியோவே போட்டிருக்கோம் நம்ம. அந்த பாடல், அந்த மெலோடியாக இருக்கிற அந்த பாடல் வந்து மூணாவது சிங்கிளாக இந்த ரிலீஸ்க்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண போறாங்க. அது ஒருவேளை இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன சில தினங்கள்ல வந்துடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடியோ லான்ச் வந்து அந்த நிகழ்ச்சி அது வந்து வரப்போகுது டிவியில. அதனால அதுக்கு முன்பாகவே இந்த மூணாவது சிங்கிளையும் வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரஜினி ரசிகர்களுக்கு vettaiyan தொடர்பான விஷயங்கள் வந்து கொண்டாட்டத்தை தான் தரும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கிறதுனால அவங்களும் கொண்டாடிட்டே இருக்காங்க. இது வேட்டையனுடைய வேட்டையாடுதல் உலகம் முழுக்க எல்லா இடங்களையும் டிக்கெட் புக்கிங்ல ஆரம்பிச்சு எல்லா விஷயங்களும் பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. இப்ப கர்நாடகாவில பெரும் போட்டி நிலவுது. யார் ரிலீஸ் பண்ண போறா, நீயா நானா நீயா நானான்னு போட்டி நிலவுது. அங்க பிரபலமான பட நிறுவனம் தான் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து அவங்க வந்து இந்த பெரிய படங்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ண தயாரிச்சவங்க, படம் வந்து ரிலீஸ் பண்ணவங்க அவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வந்துரும். அது மாதிரி ஆந்திராவிலையும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரஜினி படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணவங்களே இந்த முறையும் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயும் போட்டி தான், கடுமையான போட்டி தான். ஏன்னா இந்த படம் வந்து இப்ப கேரளாவில் ஆல்ரெடி நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஜெயிலர் வாங்கி ரிலீஸ் பண்ண அந்த நிறுவனம் தான் வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. ஜெயிலர் 6 கோடி ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தாங்க. இந்த படத்தை வந்து வேட்டையனா 17 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 6 கோடி வாங்கினவரே கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி சம்பாதிச்சாருன்னு சொன்னாங்க. இப்ப 17 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மடங்கு விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. அப்ப என்ன கான்பிடென்ட்ல அந்த படத்தை அவர் வாங்கியிருப்பாருன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு படத்தின் மீதான ஒரு நம்பகத்தன்மையும் படத்தின் மீதான மிகப்பெரிய வியாபார நம்பிக்கையும் இருக்கிறதுனால அவ்வளவு காசு கொடுத்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் பயங்கர போட்டி நிலவுது. யார் நம்ம வாங்குறது, என்ன விலைக்கு வாங்குறதுன்னு பெரும் போட்டி நிலவிட்டு இருக்கு. அதுவும் விரைவில் அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இவங்க வாங்கியிருக்காங்க அவங்க வாங்கியிருக்காங்கன்னு நம்ம வந்து போட்டி தான். இந்த போட்டியில இவங்க யார் அதிகமா கோட் பண்றாங்க அப்படின்றது ஃபைனல் ஆகிறது வந்து தயாரிப்பாளர் தரப்புல தான் இருக்கு. அவங்க அறிவிச்சாதான் அது வந்து சரியா வரும். நமக்கு கிடைக்கிற தகவலை சொல்றது வந்து பெருசு கிடையாது. ஆனால் திடீர்னு சமயத்துல நம்ம சொல்ற தகவல் திடீர்னு மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம தயாரிப்பாளர் கிடையாது இல்லைங்களா. நாங்க வந்து இவ்வளவு கோட் பண்ணியிருக்கோம், நாங்க தான் ஃபைனல், எங்களுக்கு தான் கிடைக்க போகுதுன்னு ஒரு சொல்லுவாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா இரவோடு இரவாக அது வந்து மாறிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க அறிவிக்கிற வரைக்கும் நம்ம பொறுமை காப்போம். கர்நாடகாவில் போட்டி, ஆந்திராவிலையும் போட்டி. ஸோ இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. இதை தாண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு படத்தினுடைய நீளம், ஒரு படத்தினுடைய அந்த டியூரேஷன் இருக்குல்ல, அந்த படத்தை வந்து ரொம்ப அழகா கவிதைத்துவமா இருக்கு, ரொம்ப யதார்த்தமா இருக்கு, ரொம்ப ரசிக்கிறோம் நம்ம. நான் கூட வந்து வீடியோ போட்டிருந்தேன், நீங்களாம் பார்த்திருப்பீங்க அந்த படத்தை. மெய்யழகன், கார்த்தியும் அரவிந்த் சாமி நடிச்ச அந்த படம். அந்த படத்தினுடைய நீளம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்றதுனால அது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 57 நிமிஷத்துக்கு இருந்துச்சு அந்த படம். ஸோ அதனால அந்த படத்தை வந்து குறைக்கணும், ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து ரொம்ப லென்த்தியா போகுது, சில காட்சிகளை குறைச்சி ஆகணும்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் காட்சியை குறைன்னு நிறைய குரல் வந்துச்சு. அந்த அடிப்படையில இயக்குனர் பிரேம்குமார் என்ன பண்ணிருக்காருன்னா இப்போ 18 நிமிட காட்சிகளை குறைச்சிருக்காரு. 18 நிமிடங்களை குறைச்சாலும் இந்த பேசுற விஷயம் வந்து கார்த்தி பேசுற விஷயமோ அந்த கதையினுடைய சாராம்சமோ எந்த இடத்துலையும் பாதிக்காத வகையில நான் வந்து அதை ட்ரிம் பண்ணியிருக்கேன். இப்போ ட்ரிம் பண்ண வருஷன் இனிமே உங்க பார்வைக்கு வரும், இது வரைக்கும் வந்த பர்ஷன் கிடையாது, இன்னில இருந்து வந்து உங்களுக்கு ட்ரிம் பண்ண வருஷன் தான் வரும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க நீளத்தை குறை, நம்ம கூட சொன்னோம் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டைம் இழுக்குது, அதெல்லாம் சொல்லி கத்திரி போட்டா நல்லா இருக்கும்னு. அதையெல்லாம் அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. நம்மள மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவருடைய வெல்விஷஸ் எல்லாருடைய கருத்தையும் கேட்டு 18 நிமிட காட்சிகள் மெய்யழகன்ல குறைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்தியன் டூலையும் அப்படிதான் குறைச்சாங்க, ரொம்ப நீளமா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லி குறைச்சி விட்டாங்க. ஆனா குறைச்சி விட்டு கூட அது பெருசா போகலன்னு வச்சுங்களேன். ஆனா மெய்யழகன் ஏற்கனவே ஒரு நல்ல டாக் தான் இருக்கு, படமும் நல்லா இருக்குன்னு ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில அது ஒரு 18 நிமிஷத்தை குறைச்சிருக்காங்க. அது வந்து இப்போ வந்து மக்கள் பார்வைக்கு இன்றிலிருந்து உங்க பார்வைக்கு அது வரும். அஜித்தினுடைய குட் பேட் அக்லி இந்த படம் வந்து இப்ப விறுவிறுப்பா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. இப்போ இப்ப வந்து இவர் வந்து கார் ரேஸ்க்கு போயிட்டாரு, இனிமே அவர் கார் ரேஸை ஓட்ட போயிட்டாரு, இனிமே படத்துக்கு வரமாட்டாருன்னு ஒரு சிலர் எல்லாம் கிளப்பி விட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. அவர் ஏற்கனவே அவருடைய போர்ஷனை குட் பேட் அக்லியில முடிச்சு கொடுத்துட்டாரு. அடுத்த போர்ஷனுக்கு தான் ஒரு டைம் இருந்தது. அந்த டைம்ல அவர் அவருடைய விருப்பமான கார் ரேஸ்க்குள்ள போயிட்டாரு. இப்போ அடுத்த கட்ட போர்ஷனுக்கு அவங்க ஸ்பெயின்ல வந்து படப்பிடிப்பை தொடங்கிட்டாங்க. அந்த இடத்துக்கு ஸ்பெயின்ல ajith உட்பட trisha உட்பட அங்க அந்த படத்துல வந்து முக்கியமா இன்னொருத்தர் போய் சேர்ந்திருக்காரு. அவர் யாருன்னா arjundoss. arjundoss வந்து அதுல நெகட்டிவ் ஷேடு பண்ண போறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அவர் போய் இப்ப ஸ்பெயின்ல அவங்களோட போய் இணைஞ்சிருக்காரு. அது இவங்கெல்லாம் விட இவங்களோட சேர்ந்து இன்னொரு நபரும் உள்ள போறாரு. அஞ்சாவதுல கொஞ்சம் வில்லத்தனமா மிரட்டிய நம்ம பிரசன்னா அவரும் இந்த படத்துல இணைஞ்சிருக்காருன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை அவங்க அறிவிக்கும் போது தெரிய வரும். இதெல்லாம் ஸ்பெயின்ல இவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு வந்து தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள படத்தை முடிச்சிடணும் அப்படின்றதுல ஆதிக்கு வந்து ரொம்ப தீவிரமா இருக்காரு. எப்படியாவது முடிச்சு படத்தை ரெடி பண்ணிடணும். ஏன்னா ஒரு பக்கம் vidamuyarchi வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து டிசம்பர் அல்லது ஜனவரி, டிசம்பர்ல நடக்க வாய்ப்பு இல்லை, ஜனவரி தான் பொங்கல் தான். அப்ப பொங்கல் அந்த படம் வந்துருச்சுன்னா அது நமக்கு வந்து அடுத்தது குட் பேட் அக்லியை வந்து அஜித்தினுடைய பிறந்த தினமா இருக்கிற மே மாசம் 1ஆம் தேதி அதை ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ குட் பேட் அக்லியினுடைய நிலவரம் இதுதான். வேற ஏதாவது தகவல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களை தேடி பிடிச்சிட்டு உங்களை வந்து சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.